ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உலகத்திற்கு இந்த மானிடத்திற்கான வழிமுறையான குர்ஆனை அல்லாஹ் இறக்கி அருளினான். அந்த குர்ஆனின் பால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பட்டார்கள். செயல்பட்டதோடு மட்டுமல்லாமல் அதை மக்களுக்கு மத்தியிலே அதை பரப்பி மக்களையும் இஸ்லாத்தின் பால் அழைத்தார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, மக்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து அம்சங்களுக்கும் இந்த குர்ஆன் வழிகாட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுத்துவத்தின் நம்பிக்கையை சுமந்து சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாநபி, அதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறோம். மக்களை அனைத்து நன்மைகளுக்கும் நல்லொழுக்கங்களுக்கும் அழைத்தார்கள். அனைத்து தீமைகளையும் இழிவுகளையும் தடுத்தார்கள். நல்லதை ஏவினார்கள், தீமையை தடுத்தார்கள், நீதியை நிலைநாட்டினார்கள், மக்களிடையே பரப்பவும் அதை கட்டளையிட்டார்கள். தனிநபர்கள் மட்டத்திலோ அல்லது குழுக்கள் மட்டத்திலோ இருந்து அநீதி மற்றும் ஆக்கிரமிப்பின் அனைத்து வலைகளையும் எதிர்த்தார்கள். குழுவாதமாக பிரிந்து தத்தமது குழுவாக கூட்டங்களாக பிரிந்து கிடந்து சிக்குண்டு சிதறுண்டு இருப்பதிலிருந்து அந்த சஹாபாக்களை இஸ்லாம் என்ற ஒற்றை சொல்லிற்கு கீழ் அல்லாஹ் என்ற ரப்புல் ஆலமீன் அவனுக்கு கீழ் அனைவரையும் சங்கமிக்க செய்தார்கள். மேலும் குர்ஆன் மற்றும் சுன்னாவில் உள்ள வழிகாட்டுதல்கள் தனிநபர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை அம்சங்களுடன் மட்டும் நின்றுவிடவில்லை, மாறாக வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் இது உள்ளடக்கியது. அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் இந்த நபி, இதை செய்த நபி அவர்கள்தான் இறுதி நபியாகவும் இருந்தார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு பின்னால் நபி இல்லை, அவர்களுக்கு பின்னால் நபி இல்லை, எந்த இறை தூதரும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு பின்னால் உலமாக்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, உலமாவுடைய அந்தஸ்தை, ஆலிம்களின் அந்தஸ்தை, மார்க்க அறிஞர்களின் அந்தஸ்தை அறியாத ஒரு சமூகம் நிச்சயமாக அது வெற்றியை நோக்கி நகரக்கூடிய சமூகமாக இருக்க முடியாது. எந்த சமூகத்தில் ஆலிம்களின், உலமாக்களின், சத்திய உலமாக்களின் அந்தஸ்தை அறியாத ஒரு சமூகம் பயணிக்கின்றதோ அந்த சமூகத்தின் பயணம் வெற்றியை நோக்கிய பயணமாக அது இருக்க பெறாது. ஏனெனில் அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றது இந்த கல்வி, அந்த கல்வியை சுமந்த உலமாக்கள். நபிக்கு பின்னால் வேறு நபி இல்லை, தூதருக்கு பின்னால் வேறு தூதர் இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாம் விட்டு சென்றது இந்த உலமாக்களை, அந்த கல்வியை படித்தவர்கள், அந்த கல்வியின் பால் அமல் செய்தவர்கள், அல்லாஹ்விற்கு அஞ்சி இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள், மக்களை அதன் பால் அழைத்தவர்கள். இந்த சமூகம், நாம் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் அல்லாஹ்வின் அடியார்களே, மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால் உலமாக்கள் யார் என்பதை அறியாமல் போனதுதான். சத்திய உலமாக்களுடைய பண்புகள் என்ன, அவர்கள் யார், அவர்களை பற்றின கல்வி என்ன, அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்ற எந்த விஷயத்தையும் அறியாது தத்தமது வாழ்க்கை சுகபோகத்திற்காகவே மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான் இந்த பூமியில். அல்லாஹ்வின் தூதருக்கு பின் வேறு தூதர் இல்லை என்று ஏற்றுக்கொண்ட இஸ்லாம், அல்லாஹ்வின் தூதருக்கு பின் அந்த நபி இல்லை என்று ஏற்றுக்கொண்ட இஸ்லாம். ஆனால் தூதருக்கு பின்னால் உலமாக்கள், அந்த கல்வியை சுமந்தவர்கள் இருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி என்றால் அந்த கல்வியை சுமந்த உலமாக்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்ளாமல் இந்த பூமியிலே நாமும் நம்முடைய வாழ்க்கை நம் இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்கள்தான் உலமாக்களின் அந்தஸ்தை பாருங்கள், உலமாக்களின் பண்புகளை பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, உலமாக்கள் என்றால் யாவரையும் நாமே தேர்ந்தெடுத்துக் கொள்வதல்ல. அறிஞர்கள் என்பது மார்க்கத்தில் மாபெரும் இடத்தை உடைக்கிறார்கள். எந்த அளவிற்கு சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வானத்தில் முழு நிலவு பௌர்ணமியில் அந்த நிலா தனியாக, அந்த நட்சத்திரம் எப்படி தனியாக தெரிகிறதோ மற்ற நட்சத்திரங்களுக்கு ஒப்புமை செய்யும் வகையில் தனித்து விளங்குவதுதான் பொதுமக்களும் உலமாக்களும். அந்த பொதுமக்கள் பிற நட்சத்திரங்கள். அந்த ஆலிம், அந்த அறிஞர் யார்? முழு நிலவில் முழு பௌர்ணமியில் இருக்கக்கூடிய அந்த நிலவு போன்றவர் தான் ஆலிமாக இருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் சொன்ன ஒப்புமை, அபுதாபிலே பதிவு செய்யப்பட்ட ஒப்புமை, மனிதர்களில் ஒரு கூட்டம் உயர்ந்த கூட்டமாக உயர்ந்த தரத்தை பிடிக்கும் என்றால் அது கல்வியை சுமந்த உலமாக்கள். இதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுமக்களுக்கும் உலமாக்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை அழகாக வேறுபடுத்தி காமிக்கின்றார்கள். வானத்தில் தெரியக்கூடிய பிற நட்சத்திரங்களுக்கு மத்தியில் முழு பௌர்ணமியில் இருக்கக்கூடிய அந்த நிலவு எப்படி தனியாக தெரிகிறதோ அதே போலத்தான் பொதுமக்களில் இருந்து உலமாக்கள் தனித்து தெரிவார்கள். அப்படி தனித்து தெரிய வேண்டும் என்றால் அவருக்கு இருக்கின்ற ஒரு பண்பு இருக்கிறது, அவர்களுக்கென்ற பண்புகள் இருக்கிறது. இந்த பண்புகளை கொண்டுதான் நாம் உலமாக்களை அறிந்து கொள்ள முடியும். இந்த பண்புகளை தவறவிட்டவர்களை உலமாக்களாக நாம் கருத முடியாது அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் இன்று யார் வேணாலும் தன்னை ஆலிம் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் தன்னை உலமாக்கல் ஆலிம் என்று சொல்பவர்களை நாம் ஆலிமாக முடியாது. அந்த சிறப்பை, அந்த ஃபதுலை அடைய முடியாது. மாறாக அந்த பண்புகளுக்கு ஏற்றாற்போல் இருக்க வேண்டும். அதில் ஒரு சில பண்புகள் அல்லாஹ்வின் அடியார்களே நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். சொல்லிலும் செயலிலும் அல்லாஹ்வுக்காக தூய்மையான எண்ணத்துடன் செயல்படுவது, தான் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சொல்லும் இந்த உலமாக்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால் இஹ்லாசுடன் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்குவார்கள் தங்களுடைய அமல்களை, தங்களுடைய சொல், தங்களுடைய செயல் அனைத்தையும் அல்லாஹ்விற்கு மட்டுமே ஏக மனதாக செயல்படுத்தக்கூடியவர்கள். இன்னும் சில பண்புகளை சொல்கிறார்கள். இந்த உலமாக்களின் பண்புகள் எவ்வாறு இருக்கும் என்றால் அறிந்தபடி செயல்படுதல், மக்களை அதன் பால் அழைத்தல். தான் எதை கற்கிறார்களோ அதன் பால் முதலில் அவர் செயல்படுவார், தான் செய்யாததை சொல்ல மாட்டார். தான் எதை கற்கிறாரோ அதை முதலில் அமலுக்கு கொண்டு வருவார். ஊருக்கு உபதேசம் அல்ல. சத்திய உலமாக்கள் தான் படித்ததை தான் முதலில் அதை அமலுக்கு கொண்டு வரக்கூடியவராக இருப்பார். இந்த அடிப்படை அல்லாஹ்வின் அடியார்களே இன்று பல இடங்களில் நம்மால் காண கிடைக்க முடியவில்லை. வார்த்தையை கிடைக்கக்கூடிய ஒளிபெருக்கு இருக்கிறது என்று சொல்வதற்கு தான் இன்று நேரம் இருக்கிறதே தவிர அதன்படி செயல்படுகிறார்களா? கூற்றுவதற்கு போல் தன் உங்களுடைய செயல்கள் இருக்கிறதா என்று கேட்டால் அல்லாஹ்வே இதற்கு சாட்சியாக இருக்கிறான். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களை இன்னும் சொல்கிறார்கள், கவனமாக கேளுங்கள். எத்தனை விஷயத்தை மார்க்கம் சொல்லும் பொழுது இந்த விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், அல்லாஹ்விற்கு பயந்து கல்வி எடுப்பார்களாம் உலமாக்கள். எந்த அளவிற்கு என்றால், ஒரு ஹதீஸ் மாணவன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை தேடி படிக்கிறார் என்றால், நான் இதை படிப்பதின் மூலியமாக அல்லாஹ்வை நான் இன்னும் அஞ்ச வேண்டும் என்ற எண்ணம் வருமா?
இன்று நாம் எதற்காக படிக்கிறோம்? எந்த பட்டத்தை பெறுவதற்காக படிக்கிறோம்? எதை மக்களுக்கு சொல்வதற்காக படிக்கிறோம்? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆனால் உண்மையான உலமாக்கள் கல்வியை படிக்கும் பொழுது, ஒரு ஹதீஸை படிக்கும் பொழுது, இதை படிப்பதன் மூலியமாக நான் அல்லாஹ்விற்கு பயப்படுவது, என்னுடைய இரையச்சம் இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற எண்ணத்துடன் படிப்பார்கள். அவர்கள்தான் உலமாக்கள், அவர்கள் தான் அறிஞர்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், மார்க்க தீர்ப்பு வழங்குபவர் தான் அல்லாஹ்வின் கட்டளைகள் மற்றும் தடைகள் குறித்து ஃபத்வா வழங்குகிறார் என்பதையும் அதை பற்றி தான் விசாரிக்கப்படுவார் முதலில் என்பதை அறிந்து கொள்ளட்டும். மற்றவர்களுக்கு மார்க்க மற்றவர்களுக்கு மார்க்க வரமுறையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நீ அதை நீ மக்களுக்கு சொல்வதற்கு முன்னால் அந்த வரைமுறையின் பால் நீர் இருக்கிறாயா என்பதை முதலில் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தான் உலமாக்கள். மக்களுக்கு இது ஹலால், இது ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் தனக்கு அதை ஹலாலாகவும் ஹராமை ஹராமாகவும் எடுத்திருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். மேலும் சில அறிஞர்கள், அல்லாஹ்வின் அடியார்களை கவனியுங்கள், சுப்ஹானல்லாஹ், சொல்கிறார்கள், மார்க்க தீர்ப்பு வழங்குபவர்கள் கூறினார்கள், உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் கேள்வி கேட்பவரை விடுவிப்பதே உங்கள் நோக்கமாக இருக்கக்கூடாது, மாறாக முதலில் உங்களை அதில் விடுவிப்பதே உங்கள் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? கேள்வி கேட்டுவிட்டால், அவருக்கு பதில் சொல்லிவிட்டால் அவரை விடுவித்து விட்டோம், இதல்ல நோக்கம். அந்த கேள்விக்கு பதில் தரும் பொழுது நீங்கள் அதிலிருந்து விடுவிக்கிறீர்களா உங்களை, நீங்கள் அந்த பதிலுக்கு ஏற்பவாறு தான் உண்மையிலே இருக்கிறீர்களா என்பதை பார்ப்பதுதான் உலமாக்கல். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த இஹ்லாசுடன், இந்த உள அமைதியுடன், இந்த மன மனோ இச்சையிலிருந்து பாதுகாப்பு பெற்று அல்லாஹை மட்டுமே நாடி செய்யக்கூடிய அமல்கள் இது யாவும். சொல்லுக்கும் செயலுக்கு முன் சொல் முன்னால் வர வேண்டும் உலமாக்கல் என்றால். அதோடு மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று உண்மையை கூறுதல், சத்தியத்தை அதை வெளிப்படுத்துதல். சத்தியத்தை எக்காரணத்திற்கும் சமரசம் செய்யாமல் சத்தியத்தை வெளிப்படுத்துதல். இது சத்தியம், இது அசத்தியம் என்று மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்துபவர்கள் தான் உண்மையான ஆலிம்களாக இருக்க முடியும். அரசியல் நோக்கத்திற்காகவும் செல்வந்தர்களின் பண கட்டளைகளுக்காகவும் இன்று மார்க்கத்தில் அல்லாஹ்வின் அடியார்களே சத்தியத்தை மறைக்கிறோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். சத்தியத்தை யாருக்காகவும் அஞ்சாமல் துணிந்து சொல்லக்கூடியவர்கள் தான் உலமாக்களாக இருக்க முடியும். யாருடைய யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் இணங்காது கல்வியாளர்களின் அடிப்படையில், சத்தியத்தின் அடிப்படையில், குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள். பள்ளிவாசலில் முத்தவல்லி சொல்லிவிட்டார், அவ்வளவுதான். இணை வைக்க கூடாது என்று தெரியும், ஆனால் ஃபாத்திஹா ஓதக்கூடாது என்று தெரியும், ஆனால் பள்ளிவாசலின் முத்தவல்லி அவர் எனக்கு இவ்வாறுதான் கட்டளையிடுகிறார், இதை நான் செய்ய வேண்டும். இது அல்ல. இவர்கள் சமூகத்திற்கு உண்மையான உலமாக்களாக இருக்க முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, தான் செய்த தான் அறிந்த சத்தியத்தை கூட வெளிப்படுத்த முடியவில்லை என்றால் தான் அறிந்த சத்தியத்தை கூட வெளிப்படுத்த முடியவில்லை என்றால் இவர்கள் உண்மையான உலமாக்களின் அந்தஸ்தை அடைய ஒருபோதும் முடியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் எத்தனை விஷயங்கள் இந்த வழிகேட்டால், இந்த வழிகேட்டை மக்களுக்கு நாம் தெளிவுபடுத்தினோம் என்றால் நாம் தாக்கப்படுவோம் என்று பயந்து ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்த முடியவில்லை என்றாலும் அவர் உலமாக்களின் பண்பை அடைய முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, எத்தனை விஷயங்கள் நாம் உலமாக்களை பற்றி பேசிக்கொண்டு பேசிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. மேலும் ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு பண்பு என்னவென்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, குற்றவாளிகளின் பாதையை தெளிவுபடுத்துதல், வழிகேடர்களின் பாதையை தெளிவுபடுத்துதல், பல்வேறு வகையான வழிகேடர்களின் ஆபத்தை குறித்து சமூகத்தை எச்சரிப்பதன் மூலம் அவர்கள் மார்க்கத்தில் எல்லை மீறியவர்களாக இருந்தாலும் அல்லது அலட்சியம் செய்பவர்களாக இருந்தாலும் ஆதாரமற்ற விளக்கத்தின் மூலம் மார்க்கத்தை அவர்கள் மக்களுக்கு மத்தியில் தெளிவாக உணர்த்த வேண்டும், விளக்க வேண்டும். இந்த விளக்கங்களுக்கெல்லாம் யாருடைய கூற்றுக்கும் பயப்படாமல் இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று சற்று சிந்தித்து பாருங்கள், நம் சமூகம் யாரை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நம் சமூகம் தலைவர்களாக யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று. குர்ஆன் ஓதினவர்களா? குர்ஆனை மனனம் செய்தவர்களா? ஹதீஸை மனனம் செய்தவர்களா? குர்ஆனையும் சுன்னாவையும் படிப்பதற்காக உலமாக்களிடம் சென்று கல்வி கற்றவர்களா? அந்த கல்வியின் பால் அமல் செய்தவர்களா? குத்துபா உரைகளை வழங்கினவர்களா? கட்டுரைகளை எழுதினவர்களா? மார்க்க பிடிப்புகளை மக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்தினவர்களா? ஃபத்வா கொடுத்தவர்களா? இதழ்களையும் கட்டுரைகளையும் தொடர்ந்து சத்தியத்தின் பால் குர்ஆனின் சுன்னாவின் பால் எழுதினவர்களா? யார் நம்மை வழிநடத்துவது? யார் நாம் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவர்கள்? யார்? யாரை நாம் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? யாரை நமக்கு வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து செயல்படுவது இந்த உம்மத்தின் மீது கடமையாக இருக்கிறது. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், உங்களில் உங்களில் மனிதர்களாக பல்வேறுபட்டு பலதரப்பட்டு பல மொழிகளாக பல பழக்க வழக்கங்களாக பல பல கோத்திரங்களாக இருக்கக்கூடிய உங்களில் அல்லாஹ்விற்கு ஆக இரையச்சமுடையவர்கள் யார் என்றால், அல்லாஹ்விடம் கண்ணியம் பெற்றவர்கள் யார் என்றால், உங்களில் யார் அல்லாஹ்விடம் அதிகமாக அஞ்சிக் கொள்கிறார்களோ அதுதான் அடிப்படை. அல்லாஹ்விடம் அதிக கண்ணியத்தை பெற்றவன் அல்லாஹ்விற்கு அதிகம் அஞ்சினவன். இந்த உலகத்தில் யாராக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அல்லாஹ்விற்கு ஆக கண்ணியத்தை பெற்றவர் அல்லாஹ்விற்கு ஆக அஞ்சு கொண்டவர்.
இப்படி இருக்கும் பொழுது இந்த உலமாக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி அல் உலமா. அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்வின் அடியார்களில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளக்கூடியவர்கள் யார் என்றால் அல் உலமா, கல்வியை கற்றவர் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான். இந்த உலமாக்களுக்கு எந்த முன்னுரிமையை கொடுத்தோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த உலமாக்களின் தொடரில் இருந்தான் இன்று சென்ற நாள், அதாவது நேற்று முன்தினம் ஒரு மாபெரும் ஒரு ஆலிமை, ஒரு உலமாக்களில் ஒரு மாபெரும் உலமாவை, ஒரு ஆலிமை இன்று இந்த உம்மத் இழந்திருக்கிறது. அவர்களின் பெயர் அஷ்ஷேக் அல் இமாம் ரபீ பின் ஹாதி அல் மத்ஹலி ரஹிமஹுல்லாஹ். மாபெரும் இமாம். இந்த நூற்றாண்டிலே கையை விட்டு எண்ணிவிட்டால் பெரும் உலமாக்களில் ஒருவரை கூறலாம் என்றால் அவர்களின் பெயர்கள் முதன்மையான ஒரு இமாமாக வருவார்கள். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் அவர்களை ரஹ்மத் செய்யட்டும், அல்லாஹ் அவர்களுடைய கேள்வி கணைகளை இலகுவாக்கட்டும், அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திற்குள் நுழைய வைக்கட்டும். அந்த ஆலிமை இவ்வாறு பெரும் உலமாக்கள் இந்த மார்க்கத்திற்காக நாம் சொன்ன இந்த பண்புகளோடு, நாம் சொன்ன இந்த சிறப்புகளோடு பயணிக்கிறார்கள். ஆனால் இன்று நம் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த உலகமே சத்தியத்தின் பால் வாழக்கூடிய மக்கள் அன்று நேற்று மதினாவிலே மரணித்த அந்த இமாம், மதினாவிலே பகி அல் கர்கத் என்று சொல்லப்படக்கூடிய பெரும் சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த பக்கியிலே அடக்கம் செய்யப்பட்ட அந்த இமாம் அவர்கள் ரஹிமஹுல்லா இந்த மார்க்கத்திற்கு உன்னத பணிகளை செய்திருக்கிறார்கள். நாம் சொன்ன இந்த பண்புகளுக்கு இந்த நூற்றாண்டில் ஒரு ஆலிம் வருவார்கள் என்றால், குறிப்பிட்ட உலமாக்கள் வருவார்கள் என்றால் அதில் முதன்மையானவர்களாக கூட இவர்கள் இருக்க முடியும். அந்த அளவிற்கு மக்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காண்பித்திருக்கிறார்கள் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு. எத்துணை கட்டுரைகள், எத்துணை புத்தகங்கள், எத்துணை விளக்கங்கள், எத்துணை அசத்திய பாதைகளை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் அந்த மாபெரும் ஆலிம் ரஹிமஹுல்லாஹ். ஆனால் கவலை என்னவென்றால் கவலை என்னவென்றால் இந்த உலகமே இதற்கு வென்று வருந்துகிறது. இந்த உம்மத்தின் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் பொதுமக்களிலிருந்து, உலமாக்களிலிருந்து, நடுத்தர மாணவர்களிலிருந்து அனைவர்களும் இதற்கு வருந்தும் பொழுது நம் சமூகம், எங்கள் சமூகம், எம் சமூகம் இதை, இந்த மரண செய்தியை என்னவென்று பார்க்கிறது? அதுதான் இங்கே கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நம் சமூகத்தில் உலமாக்களை நாம் எவ்வாறு பார்க்கிறோம்? நம் சமூகத்தில் இப்படிப்பட்ட உலமாக்களை இழப்பது எப்படி என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, ஸைத் இப்னு சாபித் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். மாபெரும் சஹாபி, மாபெரும் கல்வியாளர், மாபெரும் உலமாக்கள். சஹாபாக்களில் ஒரு உலமாக்களை குறிப்பிடுவோம் என்றால் அதை ஸைத் இப்னு சாபித் என்று குறிப்பிடுவார்கள். யாருடைய யாருடைய ஆசிரியர்?
குர்ஆனின் தர்ஜுமா என்று கூறப்படுவார்கள், குர்ஆனின் விளக்க உரையாளர். அல்லாஹ் இவருக்கு குர்ஆனின் கல்வியை அதிகமாக வழங்குவாயாக என்று கேட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆசிரியர், அவர்களின் மரணத்தில் ஸைத் இப்னு சாபித் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு மரண ஜனாசாவில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கல்வி இந்த பூமி நாம் எல்லோருக்கும் தெரியும், மறுமையுடைய அடையாளங்களில் கடைசி இந்த அருமை மறுமையின் அடையாளங்கள் என்னவென்றால், ஒரு அடையாளம் மிக முக்கியமான விஷயம், இந்த கல்வி உயர்த்தப்படும். இந்த கல்வி உயர்த்தப்படும். எவ்வாறு உயர்த்தப்படும்? கல்வி எவ்வாறு உயர்த்தப்படும்? உலமாக்கள் அந்த கல்வியை சுமந்த அறிஞர்களின் மரணத்தின் மூலமாக இந்த கல்வி பூமியிலிருந்து உயர்த்தப்படும். அவ்வாறு இந்த செய்தியை இப்னு அப்பாஸ் அந்த மாணவர் சொல்கிறார்கள், அந்த இடத்தில் அடக்கஸ்தலத்தில் சொல்கிறார்கள், கல்வி எவ்வாறு மறைகிறது என்பதை ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டுமா? இதோ இவ்வாறு தான் மறையும். மாபெரும் சஹாபியான ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரணத்தை, அவர்களின் கபரை காட்டி, அவர்களின் அடக்கஸ்தலத்தை காட்டி சொல்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கல்வி எவ்வாறு மறையும் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதை இவ்வாறு பார்க்கட்டும். என்ன சொல்கிறார்கள்? உலமாக்களின் மரணத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே இந்த கல்வி உயர்த்தப்படும். ஒவ்வொரு சத்திய ஆலிமும் இந்த பூமியில் இருந்து மரணிக்காமல் இல்லை. இதோடு சேர்த்து கல்வியும் செல்கிறது என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி இல்லை என்றால் மனிதன் நேர்வழி பெற முடியாது. கல்வி இல்லை என்றால் சொர்க்கத்தின் பாதையை தொலைத்து விடுவான். கல்வி இல்லை என்றால் இந்த உலகமே நோக்கம், இந்த உலகமே எனக்கு அனைத்தும் என்று வாழ்ந்து விடுவான் ஒரு முஸ்லிம். அதை நிலைநிறுத்துவது கல்வி என்றால் அதை பெற்றுத் தருபவர்கள் கல்வியை சுமந்த அறிஞர்கள், உலமாக்கள். இவர்களுக்கு நாம் என்ன முக்கியத்துவம் இந்த சமூகம் தருகிறது? எப்படி ஒரு சமூகத்திற்கு உலமாக்களை காட்டித் தர முடியும்? சமூகத்தில் அவரவர்கள் தத்தமது அவர்கள் என்று ஏற்றுக்கொண்டால் உலமாக்கள் எங்கே? உலமாக்கள் எதற்கு? உலமாக்களை எந்த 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 தரத்தில் இந்த சமூகம் வைத்திருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே? ஆனால் அவ்வாறு சஹாபாக்களிடம் இல்லை, சலஃபு சாலிஹீன்களில் இல்லை. அவர்கள் உலமாக்களை தான் தலையாயதாக பார்த்தார்கள், உலமாக்களை தான் முன்னிறுக்கிறார்கள். எப்படிப்பட்ட உலமாக்கள்? சத்திய உலமாக்கள், குர்ஆனின் சுன்னாவின் பால் மக்களை அழைக்கக்கூடியவர்கள். எந்த மொழியும் தேவையில்லை. அரபி அரபி அல்லாதவர்கள் என்பது வேறுபாடு அல்ல. யாரிடம் கல்வி இருக்கிறதோ, ஏற்கனவே சொன்னது போல், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் ஆக கண்ணியம் பெற்றவர்கள் யார் என்றால் உங்களில் ஆக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்பவர்கள். இந்த பெற்ற எந்த மனிதராக இருந்தாலும் அவர்கள் சத்தியத்தில் இருந்தார்கள் என்றால் அவர்களை உலமாக்கல் என்று இந்த உம்மத் போற்றும். அந்த உலமாக்களிடம் நாம் என்ன தொடர்பு வைத்திருக்கிறோம்? எங்கே உலமாக்களை தொலைத்த சமூகமாக இன்று நாம் இருக்கிறோம். கல்வியாளர்களை தொலைத்த சமூகமாக இருக்கிறோம். அரபி மொழி தெரியவில்லை, உலமாக்கள் யார் என்று அறியாமல் போய்விட்டோம். உலமாக்கள் சத்திய மக்காவிலும் மதினாவிலும் வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். அத்துணை உலமாக்கள் அவர்கள் எல்லாம் நம் சமூகத்திற்கு வருவதில்லை. அவர்கள் பெயர் நம் காதுகளில் கேட்பதில்லை. அவர்களுடைய புத்தகங்கள் நம்முடைய நம்முடைய பூமியில் சரியான முறையில் வருவதில்லை, மொழிபெயர்க்கப்படுவதில்லை. அவர்களை பற்றி எந்த பேச்சும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் உலகம், துன்யா, தலைவர்கள், பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் என்று உலமாக்களை மறந்த சமூகமாகத்தான் இந்த பூமி சென்று கொண்டிருக்கிறது என்றால், நம் சமூகம் சென்று கொண்டிருக்கிறது என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, இதற்கு முன்னால் இருந்த சமூகம் எதை கொண்டு சீர்திருத்தப்பட்டதோ அந்த கல்வியின்றி வேறு எதை கொண்டல்லாது உங்களால் நாம் சீர்திருத்தத்தை பெற முடியாது என்பதை நாம் உணராத வரை நாம் தோல்வியில் சென்று கொண்டே இருக்கிறோம் என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. சத்திய உலமாக்களின் பின்னால் இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கல்வியை படித்த சமுதாயமாக, கல்வியை பெற்று கல்வியை கொண்டு இந்த மக்களோடு நாம் பயணிப்போமாக. கல்வி இன்றி அல்லாஹ்வின் அடியார்களே ஜாஹிலாக இருக்க முடியாது. அறியாமையில் ஒருவர் தன்னுடைய வளர்த்துக் கொள்ள முடியாது. அவ்வாறு அவர் வளர்ந்தால் அது அவருக்கும் கேடு, தன் குடும்பத்திற்கும் கேடு. தௌஹீதை நிலைநிறுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, உலமாக்களுடைய அறிவுரைகளை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களாக, உலமாக்கள் அந்தஸ்தை அறியக்கூடிய முஸ்லிம்களாக நம் பிள்ளைகளுக்கு உலமாக்கள் யார் என்பதை சொல்லிக் காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட உலமாக்கள் இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள், அல்லாஹ்வின் மார்க்கத்தை எடுத்துரைத்திருக்கிறார்கள் என்றதெல்லாம் மக்களுக்கு காட்டவில்லை என்றால் நடிகர்களையும் விளையாட்டு வீரர்களையும் மற்ற மற்ற இன்று நம் கண்ணால் நம் கைகளால் தவழ்ந்து கொடுக்கக்கூடிய செல்போனில் வருபவர்களையும் நம் பிள்ளைகள் தலைவர்களாகவும் ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாகவும் எடுத்துக்கொண்டால் அதைவிட தோல்வி எதுவாக இருக்க முடியும்? அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உலமாக்களை பிடிக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.